மகாத்மா காந்தி சிறையில இருந்தப்போ ஸ்மட்ஸ் அப்படிங்கிற மகா கொடியவர் ஜெயிலரா இருந்தாரு. அவர் எல்லா கைதிகளையும் எலும்பு ஒடிய அடிப்பார். காந்தியையும் கீழே தள்ளி பூட்ஸ் காலால பல முறை மிதிச்சிருக்காரு, அடிச்சிருக்காரு. அவர் அப்படி அடிக்கும்போது எல்லா கைதிகளும் ஐயோ ஐயோன்னு அலறுவாங்க. ஆனா காந்தி மட்டும் கடவுளே கடவுளேன்னு சொல்வாரு. இது அந்த ஜெயிலரை ரொம்ப யோசிக்க வச்சது. அதுக்கப்புறம் அவர் காந்தி அடிக்கிறத நிறுத்தினாரு. ஆனா காந்தி அவ்வப்போது உற்று பாப்பாரு. காந்தி புன்னகைப்பாரு. ஒரு நாள் ஸ்மட்ஸ் காந்தி கிட்ட, மிஸ்டர் காந்தி, நான் உங்களுக்கு ஏதாவது உதவ நினைக்கிறேன், என்ன வேணும் அப்படின்னு கனிவா கேட்டாரு. ஏதாவது புத்தகம் கொடுங்கன்னு காந்தி கேட்டாரு. பைபிள் சம்பந்தமான சில புத்தகங்களை அவரு கொடுத்தாரு. ரெண்டு பேரும் நண்பர்களா மாறுனாங்க. நட்பு வளர்ந்துச்சு. ஒரு நாள் ஸ்மட்ஸ் காந்தி கிட்ட வந்து, நான் உங்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான செய்தி வச்சிருக்கிறேன், ஒரு வருத்தமான செய்தியையும் கொண்டு வந்திருக்கேன்னு சொன்னாரு. மகிழ்ச்சியான செய்தி எது, வருத்தமான செய்தி எதுன்னு காந்தி கேட்டாரு. இன்னைக்கு உங்களுக்கு விடுதலை, இது மகிழ்ச்சியான செய்தி. ஆனா உங்களை பிரிய என்னால முடியல, இது வருத்தமான செய்தின்னு சொன்னாரு. காந்தி ஸ்மட்ஸ பார்த்து, நான் உங்களுக்கு ஒரு பரிசு தர்றேன், என் நினைவா வச்சுக்கோங்கன்னு சொல்லி தான் சிறையில தச்ச பூட்ஸ அவருக்கு பரிசா கொடுத்தாரு. அத ஆவலோட அணிஞ்சு பார்த்த ஸ்மட்ஸ், இவ்வளவு துல்லியமா தைக்க என் கால்களோட அளவு உங்களுக்கு எப்படி கிடைச்சதுன்னு கேட்க, காந்தி சிரிச்சுக்கிட்டே தன்னுடைய மார்பு துண்டை விலக்கி காட்டினாரு. ஆரம்பத்துல ஸ்மட்ஸ் காலால உதச்சப்போ ஏற்பட்ட வடுக்கள் இருந்துச்சு. இந்த வடுக்களை அளந்துதான் தச்சேன்னு காந்தி சொன்னாரு. தடால்னு சத்தம். ஸ்மட்ஸ் காந்தியின் கால்களை பிடிச்சுக்கிட்டு கதறினாரு. நான் மிருகம், கொடிய கேவலமான மிருகம், என்னைய மன்னிச்சிருங்க, இனிமேல் யாரையும் அடிக்க மாட்டேன்னு சொன்னாரு. ஒரு நிமிஷத்துல ஒரு கொடிய மிருகம் மென்மையான மனிதனாக மாறுச்சுது. கல்லையும் கனியாக மாற்றலாம்னு இதத்தான் சொன்னாங்களோ? நாம மனசு வச்சா யாரையும் மன்னிக்கவும் முடியும், மாற்றவும் முடியும். மன்னிக்கின்ற மனம்தான் மனிதனை மகாத்மாவாக மாற்றும். ஒருவருக்கொருவர் தயவாயும் மன உருக்கமாயும் இருந்து கிறிஸ்துவுக்குள் தேவன் உங்களுக்கு மன்னித்தது போல நீங்களும் ஒருவருக்கொருவர் மன்னியுங்கள் அப்படின்னு பரிசுத்த வேதாகமமும் அறிவுறுத்துது.